இந்த மார்க் வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமையை தந்திருக்கு. எங்கள் வீட்டில் சரி, ஸ்கூலில் சரி, டீச்சர்ஸ் ரொம்ப எதிர்பார்த்தாங்க என்ன, அப்பா அம்மாவும் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு தகுந்த மார்க் தான் எனக்கு இந்த மார்க். ஒரு டீச்சர் மட்டும் வராமல் ஒவ்வொரு டீச்சரும் மாறி மாறி வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம் உங்களுக்கு
டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே thanks. அப்புறம் சாரும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் வந்து எங்களுக்கு ரொம்ப துணையாக இருந்தார்.
ஹெச்எம் பேர் தெரிஞ்சுக்கலாம் மேடம்?
ஹெச்எம் பேர் வந்து தங்கமுத்து சார். எனக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை. அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இப்போ கூட ஸ்கூலில் ஹெச்எம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு. டீச்சர்ஸும் வந்து நீ படி, நான் உங்களுக்கு புக்ஸ் வாங்கி தரோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா அதுக்கு ரொம்ப சப்போர்ட்.
நீங்கள் மேக்ஸில். அனைவருக்கும் வணக்கம். ஏஎஸ்கே இந்து சேனல் சார்பாக உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் காஞ்சி கோயிலுக்கு உட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்றி தொண்ணூத்தைந்து மதிப்பெண் பெற்று ஈரோடு அரசு மேல்நிலைப் பள்ளிகளிலே முதல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள் மதிப்புக்குரிய சி மதுமிதா என்கிற மாணவி. அவர்களை நாம் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் கூட சின்ன ஒரு நேர்காணல். வணக்கம் பாப்பா, உங்களோட பேர்?
என் பேர் வந்து சி மதுமிதா. நான் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் காஞ்சி கோவிலில் வந்து டென்த்து முடித்தேன். அப்பா வந்து டிரைவராக இருக்கார். அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க. தம்பி வந்து செவன்த்து போகிறான்.
நீங்கள் வந்து நானூற்றி தொண்ணூற்றி மார்க் வாங்கியிருக்கீங்க. அது எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் பெருமையாக இருக்குது. இந்த சாதனையை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இந்த மார்க் வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமையை தந்திருக்கு. எங்கள் வீட்டில் சரி, ஸ்கூலில் சரி, டீச்சர்ஸ் ரொம்ப எதிர்பார்த்தாங்க என்ன, அப்பா அம்மாவும் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு தகுந்த மார்க் தான் எனக்கு இந்த மார்க்.
ம் உங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள்னால் ஸ்கூலே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஓ இங்கிலீஷ்னால் இப்போ ஒரு டீச்சர் மட்டும் வராமல் ஒவ்வொரு டீச்சரும் மாறி மாறி வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே thanks. அப்புறம் சாரும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் வந்து எங்களுக்கு ரொம்ப துணையாக இருந்தார்.
ஹெச்எம் பேர் தெரிஞ்சுக்கலாம் மேடம்?
ஹெச்எம் பேர் வந்து தங்கமுத்து சார்.
ம் சரி. நம்மளோட ஒரு வெற்றியோட, அதாவது ஒரு குழந்தையோ ம மகனோ மகளோ வந்து இருக்காங்கன்னா அவங்க பெருமைகளை வந்து நம்ம பெற்றோர்கள் வந்து எல்லையெல்லாம் சந்தோஷம் படுவாங்க. உங்களோட சந்தோஷம் அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்க?
எங்கள் பெற்றோர் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து மார்க் பார்க்கல, அப்பா தான் பார்த்து சொன்னார்.
ம்
அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாவுக்கு வந்து கை கால் ஓடலை, அப்பாவுக்கும் கை கால் ஓடலை, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
சரி சரி.
நீங்கள் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிப்பு, நீங்கள் உங்களோட கனவுகள் என்ன?
எனக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு ஆசை. அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இப்போ கூட ஸ்கூலில் ஹெச்எம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு. டீச்சர்ஸும் வந்து நீ படி, நாங்கள் உங்களுக்கு புக்ஸ் வாங்கி தரோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா அதுக்கு ரொம்ப சப்போர்ட்.
நீங்கள் மேக்ஸில் வந்து நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொ சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை பார்த்துருக்கோம். அந்த அந்த மார்க் வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து உங்களோட முயற்சிகள் வந்து நீங்கள் அது உங்களுக்கு ஏன் அவ்வளோ பிடிச்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன்.
எனக்கு மேக்ஸே பிடிக்காது ஃபஸ்ட்டு.
சரி.
அது எப்படின்னா, சரி எல்லாத்துலேயுமே வந்து டோட்டல் டோட்டல் இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து மேக்ஸாக தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து டோட்டல் வந்துடும், மேக்ஸில் மட்டும் டோட்டல் வராது. அப்போ நமக்கு இதில் தான் டோட்டல் போகுது அப்படிங்கும்போது நம்ம அதில் தான் சப்போர்ட் பண்ணி படிக்கணும். அப்போது மேக்ஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருந்துச்சு. காலையிலையா இருக்கட்டும் சாயந்தரமாக இருக்கட்டும், ஹெச்எம் வந்து மேக்ஸுக்கு தனியாக எஃபோர்ட் போட்டு சொல்லி கொடுத்தாரு. டீச்சர்ஸும் அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்பா அம்மாவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால தான் மேக்ஸ் வந்தது.
உங்களை விட பிலோ கம்மியாக இருக்கிற மா மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் என்ன மோட்டிவேட் மோட்டிவேட் வார்த்தைகளை சொல்ல போகிறீங்க?
டென்த்து ஃபுல்லாக கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இருக்கிற டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி இந்த மூணு மாதத்துல நம்ம என்ன எஃபோர்ட் போடுறோமோ அதுதான் நம்மளோட எக்ஸாம் பேப்பரில் நமக்கு ப்ரொடியூஸ் ஆகும்.
ம்.
இந்த மூணு மாதம் நம்ம கொஞ்சம் சின்சியராக படித்தா நம்மளால நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும்.
இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட படிப்பு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதனோட நீங்கள் எப்படி நம்ம வந்து படித்தா இன்னும் மார்க் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டு அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
டென்த்தில் ரொம்ப அசால்ட்டாக இருந்தோம்.
ம்.
டிசம்பருக்கு முன்னாடிலாம் ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்தோம். கிளாஸாகவே இருக்கட்டும் ஸ்கூலே இருக்கட்டும் அப்படி தான் இருந்தோம். அப்புறம் திருப்பியும் டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க நீங்கள் படிக்கணும். ஒவ்வொரு டீச்சர்ஸும் வந்து ப்ரேயரில் மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்போது அப்போல்லாம் வந்து கொஞ்சம் சரி நம்ம இப்போ படிக்கணும் அப்படின்னு தோணும். அதனால தான் படிக்கிறோம்.
ஓகே, சரிங்க பாப்பா. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த பத்தாம் வகுப்புல நீங்கள் வந்து என்னென்ன திறமைகள் வந்து உங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலராக இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்
ஆ. நிறையா சொன்னாங்க, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, இந்த மாரி எல்லாம் ஏதாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
கட்டுரை போட்டி எழுதுவேன்.
ம்.
அப்புறம் பேச்சு போட்டியில் கலந்துப்பேன். டீச்சர்ஸே வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பேச்சு போட்டினா சரி மதுமிதா பேசுவா அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். சரி சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ம நீங்கள் கணக்கு மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கீங்க. மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் வந்து நீங்கள் நைன்ட்டி எயிட்டி நைன்ட்டி அப்படின்னு ஒரு கேட்டகரியில் வாங்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஏன் நீங்கள் க கம்மியாக இருந்துச்சுன்னு நீங்கள் எப்பயாவது நீங்கள் யோசனை ப பண்ணியிருக்கிறீங்களா?
எனக்கு தமிழில் வந்து நைன்டி நைன் போதுமானதாக தான் இருந்தது.
ம்.
இங்கிலீஷ்லேயும் நைன்டி நைன் போதும். சயின்ஸில் மட்டும் ரெண்டு மார்க்கு குறைஞ்சது வந்து அது
ஆ ஆமாம். அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? இது எப்படி மிஸ் ஆச்சுன்னு அது நீங்கள் ஏதாச்சும்?
சயின்ஸில் வந்து நாங்கள் ஒரு மார்க் போகும் அப்படின்னு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ரெண்டு மார்க் போகுன்றது யாருமே எதிர்பார்க்கல.
ஆ.
இப்போ வந்து உங்களை சுற்றி இருக்க உள்ளூர்காரங்க அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் எப்படி இந்த மார்க்கை பார்த்து உங்களை வந்து எவ்வளோ மோட்டிவேட் பண்ணி பேசுகிறாங்க?
எல்லாருமே வந்து டென்த்தில் வந்து நாங்கள் நீ படிப்பன்றது எங்களுக்கு தெரியாது, இந்த மார்க் வந்து வந்தது எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி. இப்போது லெவன்த்துலேயா இருக்கட்டும் டுவெல்த்லேயா இருக்கட்டும் ரிசல்ட் வந்தால் எல்லாருமே என்னை எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அதனால் எல்லாருமே அதான் சொன்னாங்க, லெவன்த்துலையா இருக்கட்டும் டுவெல்த்லேயா இருக்கட்டும் ரிசல்ட் வந்தால் எல்லோரும் உன்னை எதிர்பார்ப்போம், அப்போது இ இதே மார்க் வந்து நீ லெவன்த்தாக இருக்கட்டும் டுவெல்த்தாக இருக்கட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே ரொம்ப மோட்டிவ் பண்ணாங்க.
ப்ளஸ் ஒன் படிக்கிறதுக்கு நீங்கள் அடுத்தது எந்த ஸ்கூலில் நீங்கள் தேர்ந்தெடுத்தது?
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதே ஸ்கூலில் தான் நான் படிக்கிறேன்.
Govern government higher secondary school Kanchikovil.
First group government higher secondary school காஞ்சி கோயிலே தான் படிக்கிறேன். ஃபஸ்ட் ப்ளஸ் ஒனில் வந்து ஃபஸ்ட்டு குரூப் எடுத்துகிட்ருக்கேன், பயாலஜி.
ம். நீங்கள் உங்களோட கனவு வந்து டாக்டர் ஆகணும். ஓகே, உங்கள் வாழ்த்துக்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்களோட ஊருக்கும் ஈரோடு மாவட்டத்துக்கும் சிறந்த ஒரு மருத்துவராக எங்களோட சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தேடல் தொடங்கினால் உங்கள் அடையாளம் பிறக்கும் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல விஷயங்களும் தேடலோடு நாம் தொடங்கி கொண்டு நம் அடையாளத்தை உருவாக்குவோம் என்று நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண் பெற்ற சி மதுமிதா அவர்களுக்கு எங்கள் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.